Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். உக்ரைனுடன் அமைதி பேச்சுவார்த்தை நடத்த தயார், ரஷ்யா தகவல். வெளிநாடொன்றில் நானூறு விமான சேவைகள் ரத்து, எண்பதாயிரம் பயணிகள் அவதி. இந்தோனேசியாவில் சொகுசு கப்பல் தீ விபத்து, ஐந்து பேர் பலி. காசாவில் இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதலில் நூற்றி பதினைந்து பேர் பலி. அமெரிக்காவின் அலாஸ்காவில் சக்தி வாய்ந்த பூகம்பம். டொரண்டோவில் வீடொன்றில் தீ விபத்து, எழுபது வயது முதியவர் பலி. ட்ரம்புடன் கருத்து மோதல், தொலைபேசி எண்ணை மாற்றிய மஸ்க். அமெரிக்க பத்திரிகை மீது நஷ்ட ஈடு கோரி ட்ரம்ப் வழக்கு. வேலை இழப்பு மற்றும் சம்பளம் குறைப்பு, ட்ரம்ப் வரிகளால் மோசமான நிலையை சந்திக்கும் ஒரு ஆசிய நாடு. இனி விரிவான செய்திகள். ஐரோப்பிய இராணுவ கூட்டமைப்பான நேட்டோவில் சேர உக்ரைன் ஆர்வம் காட்டி வந்த நிலையில் அந்த நாடோடு ரஷ்ய அதிபர் புதின் போர் அறிவித்து தாக்குதல் நடத்தி வருகின்றார். மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வரும் இந்த போரில் உக்ரைனுக்கு ஆதரவாக அமெரிக்கா, இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகள் நிதி கொடுத்தும் ஆயுதங்கள் சப்ளை செய்தும் உதவி வருகின்றன. ரஷ்யாவுக்கு ஆதரவாக வடகொரியா ஆட்களை அனுப்புகிறது. சீனா மறைமுகமாக உதவுவதாக கூறப்படுகிறது. இந்த போரில் பல்லாயிரக்கணக்கானவர்கள் உயிரிழந்து வருகின்றனர். கடந்த ஆண்டு அமெரிக்காவில் புதிய ஜனாதிபதிக்கான தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக அந்த நாட்டின் ஜனாதிபதியாக பதவியேற்றார். முன்னதாக தேர்தல் வாக்குறுதியின் போது ரஷ்யா உக்ரைன் இடையேயான போரை நிறுத்துவதாக அறிவித்திருந்தார். அதன்படி ஜனாதிபதியாக பதவியேற்றதை தொடர்ந்து உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கியை வெள்ளை மாளிகைக்கு வரவழைத்து நேரலையில் உரையாடி அவர் மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். மேலும் போரை உடனடியாக கைவிடுமாறு எச்சரிக்கை விடுத்தார். ரஷ்ய அதிபர் புதினை தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டும் போர் நிறுத்தத்திற்கு வேண்டுகோள் விடுத்தார். மேலும் பல நாடுகள் இந்த போரை நிறுத்த தொடர்ந்து அறிவுறுத்தி வருகின்றன. இருப்பினும் எதற்கும் செவிசாய்க்காமல் இரு நாடுகளும் தீவிரமான போர் தாக்குதலில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தற்பொழுது ரஷ்யாவை உடனடியாக போர் தாக்குதலை நிறுத்துமாறு அறிவுறுத்தியிருக்கின்றார். இதற்காக ஐம்பது நாட்கள் கெடு விதித்திருக்கின்றார். மேலும் அதனை மீறி போர் தாக்குதலை நீடித்தால் கடுமையான பொருளாதார தடைகளை சந்திக்க நேரிடும் என எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இதனிடையே ரஷ்யாவின் அதிகாரப்பூர்வ அரசு தலைமையிடமான கிரெம்ளின் மாளிகையின் செய்தி தொடர்பாளர் திமித்ரி பெஸ்கோவ் பத்திரிகையாளர்களை சந்தித்திருக்கின்றார். அப்போது அவர் உக்ரைனுடன் புதிய அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயார் என அறிவித்திருக்கின்றார். அவர் குறிப்பிடுகையில், உக்ரைனுடன் அமைதி பேச்சுவார்த்தைக்கு எப்போதும் நாங்கள் தயார், ஆனால் எங்களுடைய லட்சியங்கள் ஈடேறும் வரை போர் தாக்குதல் தொடரும். நேட்டோ கூட்டமைப்பில் உக்ரைன் சேருவதை தவிர்க்க வேண்டும். எல்லை மீறி ஆக்கிரமித்த பகுதிகளை சுதந்திரமாக அறிவிக்க வேண்டும். மேற்கத்திய நாடுகளுடனான தொடர்பை துண்டித்து இராணுவத்தை குறைத்தால் நாங்கள் புதிய அமைதி பேச்சுவார்த்தைக்கு இப்போதும் தயார் என பேசியிருக்கின்றார்.
இந்தோனேசியாவின் வடக்கு சுலவேசி கடற்கரையில் கிரிகோரியஸ் பார்சிலோனா என்ற சொகுசு கப்பலில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. இதில் பயணம் செய்த இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரை காப்பாற்றிக் கொள்ள கடலில் குதித்திருக்கின்றனர். தலாவூர் தீவுகளிலிருந்து புறப்பட்டு மனாடோவுக்கு சென்று கொண்டிருந்த போதே தீ பற்றி இருக்கின்றது. தகவலறிந்து அங்கு வந்த மீட்பு படையினர், பேரிடர் கால மீட்புக் குழுவினர் உடனடியாக மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். தீ விபத்து காரணமாக கப்பலில் எழுந்த புகை விண்ணை முட்டும் அளவுக்கு இருந்திருக்கின்றது. இந்த விபத்தில் ஐந்து பேர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றனர். நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டிருக்கின்றனர். மற்றவர்களை மீட்கும் பணி துரிதமாக நடைபெற்று வருகிறது. விபத்து குறித்த புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி இருக்கின்றன. டொரண்டோ நகரின் கிழக்கு பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஏற்பட்ட தீ விபத்தில் எழுபது வயது முதியவர் உயிரிழந்திருக்கின்றார். மேலும் எழுபது வயதுடைய பெண்ணொருவர் கடுமையாக காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர். இந்த சம்பவம் ஜெரார்ட் ஸ்ட்ரீட் மற்றும் கிளைன்சைட் பகுதிகளில் நள்ளிரவில் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. கட்டடத்தின் நான்காவது மாடியில் தீவிர புகை இருப்பதை கண்டதாகவும் ஒருவர் மரணமடைந்த நிலையில் கண்டுபிடித்ததாகவும் உறுதி செய்திருக்கின்றனர். அத்துடன் எழுபது வயதுடைய பெண்ணொருவர் மிக கடுமையான நிலைமையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக மற்ற மூன்றாவது நபர் ஒருவரும் சிறிய காயங்களுடன் சிகிச்சை பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தீ விபத்துக்கான காரணம் இதுவரை தெரியவரவில்லை. இது குறித்து விசாரணை நடத்த தீ பாதுகாப்பு ஆணையாளர் அலுவலகம் சம்பவ இடத்திற்கு அழைக்கப்பட்டிருக்கின்றனர். காசா முனையில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் நடத்தி வரும் கொடூர தரைவழி வான்வழி தாக்குதல்களில் நூத்தி பதினைந்து பேர் பலியாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இதன் மூலம் இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரில் காசாவில் அப்பாவி பலஸ்தீனர்களை படுகொலை செய்ததில் இதுவரை ஐம்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஐந்து அப்பாவி பலஸ்தீனர்கள் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலால் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடனான கருத்து மோதலுக்கு பிறகு எலான் மஸ்க் தனது தொலைபேசி எண்ணை மாற்றிவிட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. அமெரிக்க பாராளுமன்ற பிரதிநிதிகள் சபை தலைவர் மைக் ஜான்சன் இதனை கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பாக அவர் அளித்த பேட்டி ஒன்றில் கூறியதாவது: அரச செலவினங்களை குறைக்கும் மசோதா தொடர்பாக எலான் மஸ்கிற்கு குறுஞ்செய்தி அனுப்ப முயன்ற போது அவரது எண் மாற்றப்பட்டது தெரிய வந்ததாக குறிப்பிட்டுள்ளார். ட்ரம்ப் மஸ்கிடையான பிரச்சினை விரைவில் சரியாகும் என்றும் ட்ரம்பும் அதை எதிர்நோக்கி உள்ளதாகவும் மைக் ஜான்சன் கூறியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump Wall Street Journal பத்திரிகை அதன் உரிமையாளர் ரூபர்ட் மெட்ராக் உட்பட பலரை எதிர்த்து பத்து பில்லியன் அமெரிக்க டாலருக்கான அவதூறு வழக்கொன்றை மியாமி கூட்டாட்சி நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ஜெஃப்ரி எப்ஸ்டீன் மற்றும் ட்ரம்ப் இடையேயான நெருக்கமான தொடர்பு குறித்து வால் ஸ்ட்ரீட் ஜெர்னல் பத்திரிகை கட்டுரை ஒன்றை வெளியிட்டதாகவும் அதில் எப்ஸ்டீனின் ஐம்பதாவது பிறந்த நாளுக்கு ட்ரம்ப் கடிதம் ஒன்றை அனுப்பியதாகவும் அதில் நிர்வாண பெண்மணியின் படம் ஒன்றை வரைந்து இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், ஒவ்வொரு நாளும் மற்றொரு இரகசியத்தை உணரட்டும் என்று எழுதியதாகவும் கூறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த செய்தியை ட்ரம்ப் திட்டவட்டமாக மறுத்துள்ளதாகவும் இது குறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்ட பதிவில் அது என்னுடைய வார்த்தைகள் இல்லை, நான் பேசும் விதமும் இல்லை, நான் படங்களையும் வரைய மாட்டேன் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இது தவறான அவதூறு பரப்பும் செய்தி என கூறியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இது தொடர்பாக பத்திரிகையின் உரிமையாளர் உள்ளிட்ட பலரை எதிர்த்து பத்து பில்லியன் அமெரிக்க டாலருக்கான இழப்பீடு கோரி மியாமி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த வழக்கை சட்டப்படி எதிர்கொள்வோம், அனைத்தையும் உறுதியான ஆதாரங்களுடன் தான் எழுதியுள்ளோம் என வால் ஸ்ட்ரீட் ஜெர்னல் பத்திரிகை கூறியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஹாங்காங்கை தாக்கிய கடும் புயல் காரணமாக நானூறு விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டதால் எண்பதாயிரம் பயணிகள் அவதிக்கு உள்ளாகியிருக்கின்றனர். சீனாவின் தன்னாட்சி பெற்ற மாகாணமான ஹாங்காங்கில் பாரிய புயல் தாக்கியிருக்கின்றது. இந்த புயல் காரணமாக மரங்கள் சாய்ந்து விழுந்ததால் பெரும் விமான போக்குவரத்து இடையூறுகள் ஏற்பட்டிருக்கின்றன. நகரின் பல்வேறு பகுதிகளில் மரங்கள், மின்கம்பங்கள் சாய்ந்திருக்கின்றன. புயல் காற்றுடன் கனமழையும் பெய்து வருகிறது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கின்றது. ஹாங்காங்கில் வீதிகளில் விழுந்து கிடக்கும் மரங்களின் கீழ் வாகனங்கள் நிற்கின்றன. மரங்கள் விழுந்ததாக நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட புகார்கள் வந்துள்ளதாகவும் இருபத்தி ஆறு பேர் பொது மருத்துவமனைகளில் மருத்துவ சிகிச்சை பெற்றுள்ளதாகவும் அரசாங்கம் தெரிவித்திருக்கின்றது. இந்த புயல் காரணமாக அதிவேக தொடருந்து சேவைகளும் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த புயல் இந்த வார இறுதியில் வியட்நாமை அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அமெரிக்கா சீனா இடையே நடந்து வரும் வர்த்தக மோதலின் விளைவாக வேலை இழப்புகள், வணிக மூடல்கள் மற்றும் சம்பளம் குறைப்பு உள்ளிட்ட நெருக்கடிகளால் சீனா பெருமளவில் பாதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜனாதிபதி ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்காவால் தொடங்கப்பட்ட உலகளாவிய வர்த்தக போருக்கு மத்தியில் கடுமையான வரிகள் காரணமாக சீன நிறுவனங்கள் பல, குறிப்பாக தொழில்நுட்பம், உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி சார்ந்த துறைகளில் லாபத்தை பெருமளவு இழக்கும் என்று ஆய்வறிக்கைகள் சுட்டிக்காட்டியிருக்கின்றன. சீனாவின் உறுதியான அரசியல் நிலைப்பாடு காரணமாக பொருளாதார முன்னிலையில் குறிப்பிடத்தக்க சவால்களை அந்த நாடு எதிர்கொள்ளவில்லை என்று தோன்றினாலும் மாற்று சந்தைகளில் தனது இருப்பை விரிவுபடுத்துதல், உள்நாட்டு நுகர்வை தூண்டுதல் மற்றும் அதன் வர்த்தக மற்றும் பொருளாதார கொள்கைகளை மாற்றியமைப்பதன் மூலம் வர்த்தக போரை சமாளிக்க சீனா திட்டமிட்டுள்ளதாக ஆய்வறிக்கைகள் பதிவு செய்கின்றன. இந்த நிலையில் சீனா மீதான அதிகரித்து வரும் வரிகள் காரணமாக இருபத்தி ஐந்து சதவீதத்திற்கும் குறைவான வரிகளுக்கு பேச்சுவார்த்தை நடத்த முடிந்தால் அமெரிக்காவிற்கான அதன் ரசாயன ஏற்றுமதியை அதிகரிக்க இந்தியாவுக்கு குறிப்பிடத்தக்க வாய்ப்பு இருப்பதாக ஒரு அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. அது மட்டுமன்றி சீனா மற்றும் சிங்கப்பூர் தற்பொழுது வைத்திருக்கும் சந்தை பங்கில் ஒரு பகுதியை கைப்பற்றுவதன் மூலம் அமெரிக்காவிற்கான ரசாயன ஏற்றுமதியில் இந்தியா தனது பங்கை அதிகரிக்க முடியும் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மேலும் இந்த இரண்டு நாடுகளிலிருந்தும் அவர்களின் ரசாயன ஏற்றுமதி பங்கில் இரண்டு சதவீதத்தை மட்டுமேனும் இந்தியா கைப்பற்ற முடிந்தால் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு சதவீதத்தை அதிகரிக்க முடியும் எனவும் அந்த ஆய்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் அமெரிக்காவிற்கான ஏற்றுமதிகளுக்கு சீனா தற்பொழுது அதிக வரிகளை எதிர்கொண்டுள்ள நிலையில் மருந்து பொருட்கள் உட்பட ரசாயன பொருட்களின் ஏற்றுமதியை அதிகரிக்க இந்தியா தலையிடுவதற்கான வாய்ப்பும் அதிகரித்துள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் அலாஸ்கா மாகாணத்தில் சக்தி வாய்ந்த பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி இரண்டாக பதிவான நிலநடுக்கத்தால் அங்குள்ள மக்கள் பீதியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்திய நேரப்படி அதிகாலை மூன்று ஐம்பத்தெட்டு மணிக்கு இந்த பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. பசிபிக் கடல் பகுதியில் அமைந்துள்ள அலாஸ்கா மாகாணம் பூகம்பங்கள் அடிக்கடி ஏற்படக்கூடிய ரிங் ஆஃப் ஃபயர் என்ற இடத்தில் அமைந்திருக்கின்றது. இதனால் இங்கு அடிக்கடி பூகம்பங்கள் ஏற்படுவது வழக்கமான ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. முன்னதாக கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னர் ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி மூன்று அளவில் பூகம்பம் ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எனினும் சமீப காலமாக சக்தி வாய்ந்த பூகம்பங்கள் ஏற்படுவது மக்களை பீதியடைய வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ரிக்டர் அளவில் ஒன்பது புள்ளி இரண்டு என்ற அளவுக்கு பூகம்பம் அலாஸ்காவில் ஏற்பட்டிருக்கின்றது. அமெரிக்க வரலாற்றில் ஏற்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த பூகம்பமாக இது அமைந்திருக்கின்றது. இந்த பூகம்பத்தை தொடர்ந்து அலாஸ்காவின் வளைகுடா மற்றும் ஹவாய் அமெரிக்க மேற்கு கடற்கரை பகுதிகளை சுனாமி தாக்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.